வணக்கம் எம்எஸ்சிஎஸ். நாங்கள் இப்போ எங்கேண்டா செம்மியம்பேட்டில் ஒரு சைக்கிள் வந்து தூக்கி கொண்டு நானும் கனியும் தான் வெளிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வயல்வெளியல், இஞ்சாலயம் வயல்வெளி, அதுக்கு நடுக்குள்ளெல்லாம் போய் அங்கே மெயின் ரோட்டுக்கு வரணும். என்னென்ன இருக்குது செம்மியம்பேட்டில் என்றதை வீடியோவில் காட்டுறோம். நீங்களும் தொடர்ந்து பார்த்து ஒரு சின்ன சப்போர்ட் இருந்தாலும் தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஒரு பாதையை தான் போய்கொண்டிருக்கிறோம் சைக்கிளில்.
இதில் வர்ற ரோட் தான் மருதங்கேணி பருத்துறை ரோட்.
ஓ, மருதங்கேணி பருத்துறையிலேருந்து மருதங்கேணியை நோக்கி போகிற ரோட்டு உண்டு. VadamaradchiKilakku பகுதியில் இருக்கிற ஒரு கிராமம் ஒன்று தான் செம்பியம்பற்று.
இதில் இருக்க ஒரே ஒரு டியூஷன் ஒன்று இருக்கு.
ஆமாம்,
கல்வி நிலையம், வேலுப்பிள்ளை செல்லம்மா கல்வி நிலையம் ஒன்று.
இந்த வேலுப்பிள்ளை
இப்போ தான் கிட்டத்தில் உருவாக்கி இருக்கணும்.
அப்படியே போனோம் என்றால் இதில் பக்கத்தில் செம்பியன்பற்று பாடசாலை இருக்குது. இந்த ஓகே வீடியோ ஆக்கள் கூப்பிடினா அதுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு போவோம். அந்த இடத்துல அந்த பனங்குத்தி கொண்டை கொண்டு போகிறது விழுந்துட்டு அப்போ அதை தள்ளி எடுத்து மேலே விட்டுட்டு இதில் அப்படியே சமயம் ரோட்டில் வந்தோம்னா கடை இருக்குது. இதில் ஒரு நல்ல பலசர கடை ஒன்று இருக்குது. இதில் சாமான்கள் வாங்கிக்கொள்ளலாம். இதுதான் நாங்கள் ஏற்றி விட்ட இது போகுது வாகனம் வந்து. இதுதான் செம்பியம்பற்று ஆத்தாங்க பாடசாலை.
நீங்கள் பார்க்குறாங்க, பார்க்க படிச்சிருக்கீங்களோ தெரியாது. பட் இப்போ எல்லாம் டெவலப் ஆகி கொஞ்சம் வடிவாக வந்துட்டு அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. உள்ளே போகலாம். பட் என்னென்னா எல்லாம் பூட்டி கிடக்கு, போய் பிரச்சனை வந்தாலும் வந்துடும். ஸோ அதனால் வெளியே இருந்து பார்ப்போம். இதான் சமயம் அது கிரவுண்ட்,
பாடசாலை இந்த கிரவுண்ட், பள்ளிக்கூடத்தின் விளையாட்டு மைதானம் இதுதான். பார்க்க தெரியும் நினைக்கிறேன். இது சமுர்த்தி கிராம உத்தியோகத்தர் அலுவலகம் செம்பியம்பற்று. அதெல்லாம் தாண்டி இப்போ மெயின் ரோட்டால் போய்கொண்டிருக்கிறோம். இந்த போனோம்னா இதில் ஒரு நேசரி இருக்குது. செம்பியன்பற்று நேசரி உண்டு.
அது அங்கால தள்ளி போய் இருக்கும்.
இந்த அதெல்லாம் இருக்குது.
இது வந்து இங்கே வந்து எல்லாம்
இது இந்த அச்சடிக்கிற கல், பூக்கல் வேலைகள், சாடிகள் அப்படியான வேலை இந்த இதில் பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தி இருக்கணும்.
இது கொஞ்சம் சண்டைக்குள்ள மாட்டுப்பட்ட ஏரியா.
கடை.
2010க்கு பிறகு தான் விட்டவங்க.
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சண்டைக்குள்ள மாட்டுப்பட்ட வீடுகள் எல்லாம் அந்த இடிவாடை அஞ்ச நிலையில கிடக்குது அப்படியே.
இது ஒரு கிராமம் வந்தபடியாக கொஞ்சம் டெவலப் ஆகலை தான், இன்னும் வருங்காலங்களில் டெவலப் ஆகாமல் நினைக்கிறோம். இது அந்த இது வீடுகள் எல்லாம் பாருங்க, மேல் ரெட் க்ரோஸ் என்று அடிச்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து கட்டி கொடுத்தது வீட்டு திட்டம்.
வீட்டு திட்டத்தின் போல கட்டி கொடுத்தேன்.
இதுதான் சரி.
இதுதான் செம்பியம்பற்று நேசரி. நேசரி என்றால்
சிறுவர்கள் இல்லை முன்பள்ளி அப்படின்னு சொல்லுவோம்.
முன்பள்ளி.
சிறுவர்கள் இல்லை இல்லை
சிறுவர்கள் இல்லை, சிறுவர்கள் சின்ன 4 வயசு 5 வயசுல படிக்கிற இடம் முன்பள்ளி.
படிக்கிற இடம். இதுதான் லைப்ரரி. இதுதான் சமீப லைப்ரரி, சன சமூக நிலையம்னு சொல்லலாம்.
லைப்ரரி. இந்த காணிகள் எல்லாம் வெட்டியாவே கிடக்குது அப்படியே. இதுதான் செம்பியம்பற்று சந்தி என்று சொல்றது. அந்த சந்தியால் வெட்டினா தான் நாங்கள் கடற்கரை பக்கம் போவோம். இந்த சந்தியால் போவோம்,
ஆற்றுக்கு போவோமா?
கடற்கரைக்கு போவோம். முதல்ல
கடற்கரை போவோமா? ஆறும் கடற்கரையும் ஒரே ஏரியாவில் இருக்கு. ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில்.
ரோட்டோட தான் குண்டும் குழியுமே இருக்கும். அதுதான் அந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெட் க்ரோஸ் என்று அடிச்சு இதெல்லாம் வீட்டு திட்டத்தின் போது கொடுத்த வீடுகள்.
இதுதான் வயல். வயலுக்கு வயல் இருக்கு.
வயல்வெளி, இந்த பக்கம் பார்த்தாலும் வயல், இந்த பக்கம் பார்த்தாலும் வயல். இந்த பக்கம் ரோட்டு, நல்ல குண்டும் குழியுமான ரோட்டு.
என்ன பிரச்சனைனா புயலால வயல் வந்து நாசமாயிட்டுது. நெல்லுகள் எல்லாம் வந்து குறைவா இருக்கு பாருங்க.
அதெல்லாம் அழி போயிருக்குது. மேலால நல்ல கணக்க தண்ணி தானே நிற்கிது மூடி. அப்பேக்கு அழகி இருக்கு மேலாடையில் அந்த பச்சை பச்சையாக மிதக்குது. மீன் நிற்கிது போலேடா. ஆமாடா,
குட்டி மீனா குட்டி மீன்
பெரிய மீன் உண்டு பார்த்த மாதிரி இருந்தது.
குட்டி குட்டி மீன் அது இல்லடா மட்டை
இந்த குட்டி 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 மீன் வருது. அடே அதில் நின்றுடா, பெரிய மீன் ஒன்று ஓடிட்டு உள்ள பாலத்துக்கு.
போடுங்க. இருக்கு நிற்கும் மீன், பெரிய மீன்.
சரி வா போ. பார்த்தீங்கன்னா இங்காலும் மட்டை வேலி மதிலெல்லாம் கட்டுவோம். இங்கே வியாபுரங்களில் இந்த வேலிகள் எல்லாம் தென்னை மட்டையால வேலி, பெனை மட்டையால வேலி, தென்னை ஓலையை பின்னி கிடு அதால வேலி அப்படி என்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்கள் ஏரியா பக்கம் எல்லாம் அங்கால டவுன் சைடு எல்லாம் மதில், எல்லா இடமும் மதில் அப்படி கட்டுறது. இங்கால வேலி மட்டை வெறிஞ்சு கட்டுறது.
அதுதான் இங்கே ஒரு அந்த காலத்துலேருந்து நிலவி வர்ற ஒரு முறை உண்டு. இப்போ டெவலப் ஆகி மதில் கட்ட வலிக்கிட்டு இந்த இதுகளெல்லாம் மட்டை வரைக்கும் போய் கிடக்கு. அந்த அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா மதில் கட்டி கிடக்கு.
இதுல வந்து ஒரு துறவு வருது, பெரிய துறவு. என்னென்னா இதுலேருந்து மண்ணெல்லாம் வெட்டி வெட்டி எடுத்து எடுத்து கட்டுறங்க கட்ட யூஸ் பண்ணதால இதில் வந்து பள்ளம் வந்துட்டு, பெரிய பள்ளம், பெரிய ஆறு மாதிரி இருக்குது, குட்டி குளம் மாதிரி இருக்குது பாருங்க.
ம்.
மாரி காலத்துல முதல்ல எல்லாம் வந்து நிற்கும் இந்த ஏரியாவில்.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா பனை ஓலை வெட்டி கொண்டிருக்க. பனை ஓலை வெட்டி அந்த கிடுகு பின்னி அதை பனை ஓலையை வெட்டி அந்த வேலிக்கு அடைக்கிறவ எங்கால.
போன காலத்துல எல்லாம் வந்து வெட்ட வழியாக தான் இருக்கும். மாரி காலம் வந்து அப்படிதான் தண்ணி நிற்கும்.
இந்த நல்ல ஒரு மஞ்சள் பூ எல்லாம் பூத்து கிடக்கு. ம். நேராக போவோம். போயிட்டு அதில் சர்ச் ஒன்று இருக்குது, வாங்க அதையும் பார்ப்போம். இதை நோக்கி போய் கடற்கரையை நோக்கி போகிறதால சரியான காத்தா இருக்கு.
எதிர்காட்டா இருந்தா நாங்கள் ஓட முடியும்.
எதிர்காத்து
சைக்கிள்
வாய்ஸும் கேட்குதோ தெரியல, என்னடா காற்று பக்கத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கோம். அப்படியே இந்த சைட் பார்த்தோம் என்றால் ஆமி கேம்ப் ஒன்று இருக்குது. அதை போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இங்கால.
அவங்க வந்து மரங்கள் வச்சுருக்காங்க. ஸோ இது தென்னை மரம் வச்சு பராமரிக்கிறாங்க.
இந்த இந்தியா பக்க வீடுகள், இந்த கடற்கரை அண்டின வீடுகள் எல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆகி பார்த்தீங்களா, மதிலுக்கு எல்லாம் பூக்கல்லுகள் எல்லாம் வச்சு மேல் மாடி வீடுகள் எல்லாம் கட்டி கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டு வருது.
வடிவா இருக்குது.
இப்போ இங்கே
ஆனால் ரோட்டுகள்லாம் சரியில்லை, பார்த்தா தெரியும், குண்டும் குழியுமா இருக்குது.
இது இந்த ரோட்டெல்லாம் பஸ்ஸும் போய் வரும். பஸ்ஸுக்கு இருக்கு, அப்படியே தூக்கி தூக்கி எறியுமே, மேலே தலை முட்டிட்டு வராத குறையா போயிட்டு வருவோம்.
குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்கு, இந்த சின்ன சின்ன பட்டி கடைகள்.
சின்ன சின்ன பெட்டி கடையெல்லாம் இருக்கும். இங்கே இருக்கிறார்களுக்கு தெரியும் இந்த அப்படித்தான் கடைகள் அப்படின்ட்டு. வெளியில இருக்கிறார்களுக்கு தெரியாது தானே, இப்படி இடம் இருக்கின்றதே தெரியாம இருக்கலாம். சும்மா காட்டுறவங்களால முடிஞ்சதை. இந்த இதெல்லாம் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, நல்ல பெரிய ஒரு சர்ச் ஒன்று.
இங்கெல்லாம் வந்து சுனாமியெல்லாம் அடிச்சு 2004ஆம் ஆண்டு அடிச்சு சுனாமியில எல்லாம் பாதிக்கப்பட்ட இடம் தான்.
இந்த இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வீடு உண்டு.
வடிவா கட்டியிருக்காங்க.
வெள்ள மாளிகை வேற கிடக்கு. என்ன
சுகமான
செபமாலை இல்லம் என்று போட்டு கிடக்கு.
நகர சைட் நகர சைட்
இதுதான் post office, Sembiyanpattu post office. இதுதான் சின்ன ஆஃபீஸ் ஒன்று தான்.
இதுதான் நாங்கள் சொன்ன சர்ச் வந்துட்டோம்.
சர்ச்
பெரிய ஒரு சர்ச்
இப்போ பார்த்தோம்னா தெரியும், நல்ல பெரிய ஒரு
புதுசாக கட்டுறாங்கன்றபடியே உங்களுக்கு வெளியால் மட்டும் காட்டலாம்.
இன்னும் உள்ள கட்டி கொண்டிருக்கணும். உள்ள போயில்லை, சும்மா பண்ணி காட்டுறோம். இந்த திருவிழாக்கள் எல்லாம் நடக்கிறது. திருவிழா
மே மாதம்தான் அந்த திருவிழா பெருசாக நடக்கும். அந்த டைம் வந்தால் தெரியும்.
இதெல்லாம் ஃபுல்லாக பல்புகள் எல்லாம் லைட்ஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு ரோட்டெல்லாம் சரியான லைட்டாக இருக்கும்.
கலர்ஸ் நைட் மாதிரி இருக்கும் பார்க்க.
சரி, நாங்கள் கடற்கரை பக்கம் போவோம். இடத்தை சுற்றி பார்ப்போம். ஏசப்பா
ஏசப்பா ஐயப்பா எல்லாம் ஒன்றுதான்.
கர்த்தரு எம்மதமும் சம்மதம் என்ற கோட்பாடு.
உண்மைதான்.
எல்லாருமே கடவுள் தான். இது ஒரு சன சமூக நிலையம் உண்டு. அப்படியே தூரத்துல கடல் தெரியுதோ தெரியல வீடியோவுக்கு.
எங்க கண்ணுக்கு தெரியுது.
எங்கட கண்ணுக்கு தெரியுது கடற்கரை. சரி வாங்க போய் பார்ப்போம்.
கடற்கரை வந்தோன்னா மணல் அதெல்லாம் தெரிய தொடங்கும்.
இந்த பார்த்தீங்கன்னா இல்லை புது மணல்கள், வெள்ளை மணல். இப்படி 5-6 பேர் வெளியில இருந்து பின்னேற பொழுதுல ஒரு டீயும் பிஸ்கெட்டும் மிக்சரும் வாங்கி
வேற என்ன வேணும் அதை விட
கடற்கரை காத்தோட இருந்து சாப்பிடுங்க. 5-6 நல்ல பவுடியெல்லாம் காய்ச்சி காய்ச்சி. கனிண்ட மாமா வீடு இங்கால இருக்கு போல இருக்கு.
கொண்டு ஒண்ணு
பாட்டு பாடிக்கொண்டே வரான். மாமன் பொண்ணு இருக்கையில் மோடம் பொண்ணு எதுக்கு அது வீடியோல போட.
சொர்க்கமே என்றாலும் அது நம் ஊரை போலாகுமா? பாட்டுதான் ஞாபகம் வருது.
இந்த ஒரு சிலை ஒன்று
தண்ணி நிக்குது மச்சான்.
போமாடா. இதுக்குள்ளால எங்க கடந்து போக போறோமோ தெரியல, போவோம். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அடிவாட்டுல இடிஞ்ச வீடு.
சுனாமில
எல்லாம் அதான் அடிவாட்டு சும்மா
அங்க என்னதான் விட்டு வச்சு எல்லாமே தாக்குறது தானே.
என்ன தொப்பி பறந்துடும் போல கிடக்கு.
தண்ணி இங்கே மட்டும் நிற்குதுடா.
இது தாக்கும் போல கிடக்கு இந்த தண்ணியை பார்த்தா. என்ன முழங்கால தாக்கும் போல.
பார்க்கலாம், நினைக்கலாம்.
சைக்கிள் போகுமோ? இறங்கி தள்ளு நீ என்ன வச்சுக்கொண்டு. சைக்கிள் போகுது. ஐயோ, கொஞ்சம் தண்ணி குறைவா தான் இருக்குது. தண்ணியை தாண்டி நாங்கள் ஜெயிச்சிட்டோம் மாறா.
நாங்கள் இப்போ கடற்கரை பக்கத்தில்
இந்த ரோட்டை தாண்டி அங்கே போனோம்னா கடற்கரை. இங்கே பின்னுக்கு தான் அந்த தண்ணி வந்த இடம். இது தண்ணி பார்த்தீங்களா, தென்னந்தோப்பு கட்டிடங்கள் அப்படி இப்படின்ட்டு இருக்குது. பறவைகள், கொக்குகள் எல்லாம், கொக்கு, மைனா. இந்த இதே அடம்பன் கொடிக்கனே.
நல்லா இருக்குல்ல?
அடம்பன் கொடியின் திரண்டால் முடுக்கு. அந்த பழமொழி என்னத்துக்கு? ஒற்றுமையே பலம் என்றதை குறிக்க என்ன சொல்லி காட்டுறாங்க. இதான் அந்த பூ ம் இதான்
நல்லா இருக்கு. இதெல்லாம் முயல்கள் சாப்பிட்ற இது.
முயல்களுக்கெல்லாம் நல்லா சாப்பிடும் இந்த இதையெல்லாம்.
இங்காலே ஒரு ஆமி கேம்ப் இருக்குது.
ம் வாங்க கடற்கரைக்கு போவோம். என்ன தள்ளாடுது காத்துக்கு கேண்டிலே திரும்ப.
சரியான கடல் அடிக்குதுடா.
இதுல பார்த்தா தெரியும் சரியான பூக்களோட இருக்குது. அங்கால சைக்கிள்ல போயிடாது, மணலா இருக்குது. அப்ப இதுல எங்கேயும் சாத்தி விட்டுட்டு கடற்கரையை பார்ப்போம். இல்ல அதுல சாத்தி விட்டுட்டு நாங்கள் எங்கேண்டா கடற்கரைக்கு போவோம். பார்த்தீங்கன்னா இந்த கொட்டில்கள் கொட்டில்களாக இருக்குது. அது என்னத்துக்கண்டா பாதி பாதி மீன் பிடிச்சு கொண்டு வந்து அதுக்கெல்லாம் வைக்கிறோம்.
வாடி தானே வாடி
வச்சு அந்த ஆக்கள் தங்குறது. ஏன்னா போட்டு மழையால் கிளிகள் வந்தா இதெல்லாம் இந்த புயலோட அந்த குப்பையெல்லாம் ஒதுங்கிறது கரையில. இதுதான் ஸ்ரீலங்காவில இருக்க போட். போட் மட்டும் சொல்றது. ஸ்ரீலங்காவில இந்த போட் தான் இருக்கு. இந்தியாவில கொஞ்சம் பெரிய போட்டா இருக்கு. இந்தியாவில பெரிய ஓ இந்தியன் போட்ஸ் எல்லாம் படத்துலயும் பார்த்துருக்கேன்.
பாக்க படத்துல பாக்குறது தெரியாத
இல்லை நேர்லயும் பார்த்துருக்கிறேன். அது கொஞ்சம் பெரிய போட்ஸா இருக்கு. அந்த இதெல்லாம் பாடி என்றது இந்த இது மற்ற அங்கே இதெல்லாம் ஆட்கள் தொழிலுக்கு போயிட்டு வருது.
ஒதுங்கி இருக்கு போல காகங்கள் போச்சு.
குப்பையாக தான் இருக்கு. குப்பைகள், மீன்கள், சில சின்ன மீன்கள் இருந்தா.
இது சிறுகடல்ல பெருங்கடல் தான் இது.
ஓ, இந்த சரியான கடலடியா இருக்குது. காட்டு போடும் போனேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே தென்னை மரமாக இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குது. கடற்கரைக்கு பார்த்தோம் வந்து கடல்ல கால் கழுவினோம். வேற என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யலாது. சைக்கிள் எடுத்துக்கொண்டு அங்கால கடற்கரையும் பார்த்துட்டோம். ஆறு இருக்குது அங்கால கடற்கரை. அப்படியே அங்கால் பக்கம் ஆறு ஒன்று வருது. அது அப்படியே மருதங்கேணி இருந்து அங்கால் பக்கத்துல இருந்து வருது, ஆனையிறவுல இருந்து. அது அப்படியே தொண்டமனாறுல போய் தொண்டமனாட்டு கடற்கரையில போய் கலக்குது அந்த ஆறு. அதை தான் அப்படியே இப்போ போய் பார்ப்போம். அந்த பாதையில தான் போக போகிறோம். ஆனால் பற்றி ஒரு ஓட ரூட்டு தான் தெரியும். உனக்கு நல்ல காற்றுக்கு பக்கம் நான் ஓடி வந்தது, காற்று பக்கத்து தட்டி கொண்டு போகுது.
கடல் நல்லா தள்ளு ஈஸியா இருக்கும் ஓட.
பின்ன ஆமி கேம்ப் இருக்குது.
நேவி.
நேவியா? நேவி.
நேவிக்கா.
ஆமி நேவி எல்லாம் அண்ணன் தம்பி தானே.
எல்லாம் ஒன்று தானே. நாம நடுவும் என்ன?
நான் நடுவும் என்ன? இது யார் சொன்ன உங்களுக்கு ஞாபகம் வரும். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக வாழ வேண்டாம்
வேண்டும் வேண்டாம்
என்று சொன்னவர் தான் மஹிந்த ராஜபக்ச. சொல்லி போட்டு போயிட்டார்.
என்ன?
இந்த பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்துருக்கீங்களா? இந்த முந்தைய காலத்தில் இப்படி ஓடினா தெரியல எனக்கு. ஒற்றை சைக்கிளில் ஓடி இருப்பினேன் சில நேரம். இப்போ இந்த படிக்கலாம் சேர்ந்தா தெரியுமானே, ரெண்டு பேர் இப்படி உலகி கொண்டு போக களைப்பு தெரியாது.
உண்மையா வேற பண்ணு.
ஃபன்னாக இருக்கும். அங்கே போடுறா மச்சான், இங்கே போடுறாண்டு சேர்ந்து இப்படி இடங்களையும் காட்டி தெரியாது, வயசு தெரியாது.
எங்களை மட்டும் காட்டுற நீங்கள்.
அவாக்கு மாமா பொண்ணு அடிக்கிறா கோல். அவர் அங்கே வீட்டை போயிட்டு தான் வருவார். கொஞ்சம் லேட் ஆகும் போல எனக்கு.
மாமா ஒண்ணு நல்லா வருவா மாமன்.
மாமாவே அடிப்பார் கோல். பஸ் சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது.
ஆமாடா, பஸ் தான் போட. இதெல்லாம் ரெண்டு பஸ் தான் வரும்.
இதாரு
ஒன்று வந்து 9:30க்கு ஒரு பஸ் வரும். திருப்ப வந்து அங்கேருந்து பருத்துறையிலேருந்து வர்ற பஸ் 2:30க்கு வரும். 9:30க்கு இங்கேருந்து பருத்துறைக்கு போகும் இந்த ரோட்டால.
இந்த ரோட்டால மருதங்கேணி கட்டக்காடு போய் அதான் கடைசி ஸ்டேஷன். பருத்துறையிலேருந்து வலிக்கிட்டு கட்டக்காடு கேபிள் போகுது.
அது 2:30க்கு இதால வரும்.
அந்த பின்னுக்கு வர்றது இப்போ வர்றது ப்ரைவேட் பஸ் கொண்டு வருது. பார்த்தா தெரியும், ப்ரைவேட் பஸ் கொண்டு பின்னால் வருது. அப்படி உங்களை முந்திட்டு தான் போக போகுது. அப்போ வடிவா பார்ப்போம்.
பஸ் பின்னால் வருது பார்த்தீங்களா தெரியும். கொஞ்சம் கரை விட்டா தான் அந்த ரோட்டை பார்த்தீங்களா தெரியும். சரியான சின்ன ரோட்டு. நாங்கள் ஒதுங்கி விட இல்லைன்னா எங்களை தூக்கி கொண்டு போயிடும். கொஞ்சம் ஒதுங்கி கரையாது.
வரும் ஆட்டங்காரத்துக்கு.
இந்த கீழே ரோட்டை விட்டு கீழே போகணும். கோல் அடிக்கிறாப்புல இறங்கி போனால் தான் அவர் அதால் போவார். இனி அதுக்கு பிறகு மேலே ரோட்டில் ஏறி போக வேண்டிய
அதான் வேலை.
பஸ்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அதில் தூக்கி தூக்கி போடும் அந்த ரோட்டுகளுக்கு உள்ளே இருக்காங்களுக்கு நல்லா மேலே போய் போய் வரையணும். இப்படி தான் இந்த ரோட்டால் போய் இருக்கும். இந்த ரோட்டெல்லாம் சைக்கிளில் போயிடலாம். அது ஆத்தங்கரைக்கு போயிருக்கு. அப்போ தான் சைக்கிளை விட்டுட்டு நடந்து போவோம் பண்ணிட்டு நடந்து போய் கொண்டிருக்கோம்.
நடந்து போய் கொண்டிருக்கிறோம். முன்னால் தான் மொபிட்டல் டவர் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும்.
டோர் என்ன
மொபிட்டல் டயலாக்கோ தெரியல. மொபிட்டல் தான் மோஸ்ட்லி இங்கே கவரேஜ் கூட. அந்த டவர் இருக்குது. அதை தாண்டி தான் போகணும் ஆத்தங்கரை. எங்கள் காட்டு பகுதி தான் எப்படி போக போகிறோமோ தெரியல.
இந்த மாடுகள் எல்லாம் படுத்திருக்குது, மேய்ச்சலுக்கு விட்டுருக்கணும் மாடு.
பார்ப்போம். பார்த்து பள்ளங்களுக்குள்ள விழுந்துடும்.
இங்கேயும் தண்ணி தண்ணி எல்லாம் கடந்து போவோம்.
தண்ணி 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 எல்லா இடமும் தண்ணி தான்.
அந்த சைட்டால் உட்காந்து இந்த இதை நாங்கள் ஆற்றுக்கு போய் கொண்டிருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த என்ன மரம்ண்டா ஈச்ச மரம், பேரிச்சம்பழம் பார்த்துருப்பீங்களா? அதுண்ட தம்பிக்காரன் ஈச்சம்பழம். இப்போ சீசன் இல்லை. அந்த பார்த்தீங்கன்னா கணக்கு மரங்கள் எல்லாம் இருக்குது. ஈச்ச மரம் அதுதான் சின்ன சின்ன ஓலை மாதிரி இந்த இதுலேயும் கிடக்குது. யாரோ பிச்சு போட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி தான் போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
தெரியும். இந்த மரங்களை தாண்டி அங்கே போனோம்னா ஆத்தங்கரை வந்துடும்.
கவனமாக பார்த்து போகணும்.
ஆமாம்.
பாம்புகள் ஏதாச்சும் நிற்கலாம் கூட. நாங்கள் தேடி வந்த ஆறு இதோ. அதெல்லாம் புடுங்கிதான் போகணும். இந்த மரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போது தெரியல, தாழ மரம். இது அடிமுடியை தேடின கதையில அந்த சேருமாண்ட தலையில இந்த ஒரு தாளம்பூ விழுமென்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த தாழ மரத்துல இருக்க பூ இதுதான். இந்த பூ இல்லை, மரம் இதுதான்.
பூவே காண இல்லை, ஆனால் காலை மரம் இல்லை.
இதில் பூ அது ஒரு அன்னாசி பழம் மாதிரியான ஒரு பூ மாதிரி தான் இருக்கும்.
அன்னாசிப்பழ மரம் மாதிரி தான் இருக்குது.
அது பூவோட அது பழம் தானே?
இல்லை, அதுதான் பூன்றவ தாளம்பூ, ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும்.
அப்படியா?
இதுதான் அந்த நாங்கள் தேடி வந்த ஆறு. இது அப்படியே இந்த ஆறு அப்படியே தொண்டமனாத்து கடற்கரையில் போய் ஜாயின் ஆகுது, அதோட போய் கலக்குது. இது அப்படியே முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு அப்படியே போய் மருதங்கேணி அங்கால போய் யக்கச்சி அங்கால போய் ஆனையிறவு உப்பளத்துக்கிட்ட இருக்கிற அந்த நீர்த்தேக்கம் ஒன்றோட ஜாயின் பண்ணுது.
உப்பளம் மட்டும் சேரும். குட்டி குட்டி மீன் எல்லாம் இருக்குதுங்க.
மீன்கள் எல்லாம் கிடக்குது, தெரியுதோ தெரியல. கொஞ்சம் கரையில் குட்டி மீன்கள் நிற்கிது. உள்ள போட்டில் எல்லாம் போய் மீன் பிடிக்கிறவ
இது கங்கால வந்து பழைய ரோடு இருக்கு. பழைய அதாவது A9 road, Kandy Yazhpanam A9 road.
பல ஏன்னா என் வீதி இது கங்கால.
இந்த ஆற்றுக்கு அங்கால தான் இருக்கு.
அந்த அதில் பார்த்தீங்கன்னா காற்றாலை இருக்குது, தெரியும் நினைக்கிறேன்.
தெரியும் பாருங்க, டவர்கள் காற்றாலைகள்.
காற்றாலை சுற்றி கொண்டு இருக்குது. அந்த அதே அந்த A9 ரோட்டுக்கு அங்கால தான் இருக்குது. ஓகே, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்ளலாம்னு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற கொமெண்ட்ஸில் ஏதாச்சும் சொல்லுங்க, அப்போ தான் எங்களுக்கு ஒரு
ஏதாவது தவறுகள் விடலாம். என்ன சொன்னால் நாங்கள் புதுசாக தான் இப்போ யூடியூப் திறக்கிறபடியாக தவறுகள் விடுவோம்,
அப்போ நீங்கள் அந்த தவறுகளை நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்களா எங்களுக்கும் கொஞ்சம் அதை நாங்கள் ஒரு அட்வைஸாக எடுத்துக்கொண்டு சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் அதை திருத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
திருத்திக் கொள்வோம்.
அடுத்து என்னென்னா உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் என்னென்ன மாதிரி நாங்கள் போடணுமெண்டு இதுகள் வேண்டாமல் இப்படி போடுங்க அப்படி இருந்தால் அதுகளையும் நாங்கள் போடக்கூடியதாக இருக்கும்.
சொல்லுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் படிப்போம்,
சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். தொடர்ந்தும் பாருங்கள் வீடியோ, பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் போடுவோம்னு நம்புகிறோம்.
ஷேர் பண்ணுங்க.
ஓகே, நன்றி MSUS.
நன்றி.